நம்ம டிவி சேனல்ஸ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க, 5000 கோடி ரூபாய் முதலீடு செய்து அந்த நிறுவனம் தொடங்கிட்டாங்க, இந்த நிறுவனம் தொடங்கிட்டாங்க, இத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனல்லையும் சரி அரசியல்வாதிகளும் சரி எல்லாரும் வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. உண்மையிலேயே அவ்வளோ லட்சம் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படுதான்னு கேட்டிங்கன்னா இல்லவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும், ஒரு தனியார் கம்பெனி முதலீடு செய்ய வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு என்ன பண்ணணும், முதல்ல ஒரு லேண்டை அக்விசிஷன் பண்ணணும். அதாவது என்ன பண்ணணும்னா அதுக்கு ஒரு 100 ஏக்கரா தேவைப்படுதுன்னா அதை அரசு பறிமுதல் செய்து கொடுக்கணும். பறிமுதல் செய்து கொடுக்குறாங்க. அந்த இடத்துக்கு வந்து என்ன மதிப்பீடு போடுவாங்கன்னா, இப்போ கவர்மெண்ட் வேல்யூ படி ஒரு சென்ட் அங்கே 19,000 இருக்குன்னு வச்சுங்களேன், 19,000 தான் கொடுப்பாங்க. ஆனால் அதை நம்ம 19,000 அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சாலும் ஆனால் உள் ரேட்டில் நம்ம எவ்வளோ விற்போம், 19,000 சென்ட் இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக ஒரு 60,000 அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இங்கே பேசிப்போம். ஆனால் கவர்மெண்ட் கைட்லைன் படி 19,000 தான். தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் இருக்கும்போது அங்கே இருக்கிற அவனுக்கு மட்டும் 19,000 ரூபாய் கைட்லைன் படி கிடச்சிச்சுன்னா அங்கே விவசாயிக்கு முதல் நஷ்டம் ஏற்படுது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான ஏக்கர்கள்னும் போது அங்கே கண்டிப்பாக விவசாய நிலம் கண்டிப்பாக இருக்கும், அங்கே இருக்கிற விவசாயி பாதிக்கப்படுவான். ரெண்டாவது இது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த நிறுவனம் இங்கே வரப்போகுதுன்னா அவங்க ஒரு சில கோரிக்கைகள்லாம் வைப்பாங்க, எனக்கு கம்மி விலையில கரண்ட்டு தா அப்படின்னு சொல்லிலாம் வைப்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இந்த நிறுவனத்துக்கான கரண்ட்டு வந்து உதாரணத்துக்கு மற்ற கம்பெனிக்கெலாம் வந்து 7 ரூபாய் 60 பைசா கொடுக்குறாங்க ஒரு யூனிட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு மட்டும் 5 ரூபாய் கொடுங்க அப்படின்வாங்க. சரி, இதனால் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு யூனிட்டுக்கு 2 ரூபாய் இழப்பு மின்சார வாரியத்துக்கு ஏற்படும். இது ரெண்டாவது பாதிப்பு. மூணாவது பாதிப்பு என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அங்கே ஒரு 5000 பேர் நான் வேலைக்கு வைக்க போகிறேன் அப்படின்னுவான். ஸ்டார்டிங்கில் 5000 பேரில் ஒரு 4000 பேர் வந்து தமிழ்நாட்டு ஆளுங்களை வேலைக்கு வைப்பான். அப்புறம் போக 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 வட இந்தியர்களை அங்கே வேலைக்கு வைப்பான். நம்மளுடைய வேலைகள் பறிமுதல் போயிடுச்சு. மின்சார வாரியத்துக்கான அந்த 1 ரூபா 2 ரூபா மின் கட்டணம் பறி போயிடுச்சு. முதல்ல அந்த லேண்டு கொடுத்த விவசாயிக்கு வந்து கைட்லைன் வேல்யூ படி தான் கொடுக்கும். இது வந்து ப்ராக்டிக்கலாக பேசினா வச்சுங்க, நம்ம 19,000 ரூபான்னு சொல்லிட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவோம். அங்கே எப்படி இடத்து வேலையும் டபுளாக தான் இருக்கும், 40,000 50,000 ஆஃப் மார்க்கெட்டில் அப்படி போகும்னு சொல்லிட்டு சொல்லலாம். முதல்ல 3 பிரச்சனை வந்துச்சு. நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழிற்சாலை அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா கழிவுகள்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வரும். அதாவது ஒன்று காற்று மாசுபாடு ஆகலாம், இல்லை நீர் மாசுபாடு ஆகலாம், இல்லைன்னா வச்சுங்க நில மாசுபாடு. இது மூணுத்துல எதனா ஒன்று வரும். அதனால அங்கே சுற்றி இருக்கிற மக்களுக்கு வியாதி வரும். சரி, இந்த வியாதி வர்றதுனால என்னடா பிரச்சனை ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அவங்க ஆஸ்பத்திரிக்கு போவாங்க, அங்கே மருந்து நம்ம கவர்மெண்ட் தான் கொடுக்கணும். அப்போ இது மறைமுகமாக நம்ம சுகாதாரத்துறைக்கு கூடுதல் பலுவாக இருக்கும். அடுத்து வந்து இவங்க எதனா வரி நம்மளுக்கு கட்டுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு கொஞ்சோண்டு ஜிஎஸ்டி கட்டுவோம் அப்படின்னு, ஜிஎஸ்டி கார்பரேட் டேக்ஸ் தான் கட்டுவாங்க. இது மத்திய அரசு தான் வந்து கட்டுவாங்க அதிகமாக. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அப்படி மத்திய அரசு கட்டும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டுக்கும் ஒரு சில பங்குகள் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த பங்குகளையும் சரியாக மத்திய அரசு நம்ம கொடுக்குறது இல்லை. நம்ம 1 ரூபா கொடுத்தா 29 பைசா தான் கொடுக்குறாங்க மத்திய அரசு. சரி, இங்கேயும் வந்து வரி கட்டத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கார்பரேட் டேக்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா 75%க்கு மேலே போயிடுது. அப்போ நம்மளுக்கு அங்கே வரி வருவாயின்றது வெறும் 25% தான். அவன் சம்பாதிக்கிற லாபத்தை விட்டுட்டு அவன் கட்டுற வரியில, அந்த வரியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா 25% மட்டும்தான் தமிழ்நாடு அரசுக்கு வரும். சரி, இப்போ கடையில் இப்போ லாங் ஸ்டாண்டிங் பார்த்தீங்கன்னா இதில் எந்த விதத்துலையுமே அரசுக்கு லாபமே கிடையாது. சரி, நம்ம எந்த வித தொழில்கள் நம்ம செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குறிப்பாக சர்வீஸ் துறை அப்படி, அதாவது சேவை துறையில தான் நம்ம வந்து இருக்கணும். உதாரணமாக நம்ம எடுத்தீங்கன்னா இப்போ வந்து இன்டர்நெட் தான் உலகம். 40 டிஸ்ட்ரிக்ட் இருக்கா, 40 டிஸ்ட்ரிக்டும் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏஐ சார்ந்தமான டெக்னாலஜி இருக்கிற ஒரு மாவட்டமாக உருவாக்கணும். இன்னொரு மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எடிட்டிங் சாஃப்ட்வேர் உருவாக்குறது, அதுமாரி ஒரு சாஃப்ட்வேர்ஸ், இதுமாரி ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு ட்ரெண்டாக இருக்கிற சாஃப்ட்வேர்ஸ், இது மாதிரி இதுதான் பண்ணணும். இதுதான் வந்து இந்த வீடியோட முக்கியமான கோரிக்கை. சேவைத்துறையில் தமிழ்நாட்டை இட்டு போனோம். உற்பத்தி துறையில் விவசாயம் தவிர மீதி எந்த ஒரு பொருளையும் நம்ம வந்து உற்பத்தி துறையில இறங்கக்கூடாது, சேவை துறையில மட்டும்தான் இறங்கணும்.